ஆனா இறங்கி போய் அந்த வண்டி முன்னாடி போக சொல்லுங்க, வழி விட சொல்லுங்க. முறைங்க அந்த வண்டி போக சொல்லுங்க. போங்கண்ணா, ஏன் நின்றுட்டு இருக்கிறீங்க? போங்க, தயவு செய்து போங்க, நேரம் இல்லை.
முன்னாடி வண்டியில கிளியர் பண்ண வழி விட சொல்லு.
கௌதம் போங்க, போய் சத்தம் போடும். அந்த மீடியா வழி போகணும், கொஞ்சம் முன்னாடி போகணும். திரு அண்ணாமலை வருகிறார். தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வருகிறார். வேகம் வேகம் வேகமா போக தயவு செய்து.
நேரமின்மையின் காரணமாக ஒத்துழைப்பு கொடுங்கள் வாக்காளர்கள் என கேட்டு இதோ நாங்கள் வந்து கொண்டிருக்கின்ற வாக்காளர்கள்.
ஆனா சும்மா யாரு மேல வீசாதீங்க, பூக்களை வேட்பாளர் தலைவர் மேல வீசாதீங்க.
கொஞ்சம்
சால்வை கையில தான் கொடுத்துக்கோங்க, சால்வை கையில கொடுங்க, பூக்களை வீசாதீங்க. போக, யாரும் செல்ஃபி எடுக்கணும், தலைவரை இறங்க நேரம் இல்லை. போங்கண்ணா, போங்க, தயவு செய்து போங்க. அந்த வண்டி அப்படியே நிறுத்துங்க, அந்த வண்டி பின்னாடி. வீரத்துறவி ராமகோபால்ஜி அவர்களின் ஆசி பெற்ற வேட்பாளர், வீரத்துறவி இந்து முன்னணியினுடைய நிறுவனர் வீரத்துறவி ராமகோபால்ஜி அவர்களின் ஆதரவு பெற்ற வேட்பாளர் திரு அண்ணாமலை அவர்கள். நமது சகோதர இயக்கத்தினுடைய அந்த வண்டி பின்னாடி வருங்க கொஞ்சம்.
நன்றி நன்றி. இதே அன்புடன் கண்டிப்பா வெற்றி பெற்ற பிறகு உங்களை வருவாங்க, நேரடியாக பார்ப்பாங்க, பேசுவாங்க. நன்றிங்க, போலாம்.
நான் போல போல.
அனைவருக்கும் நன்றி.
ரமேஷ் அப்படியே கொஞ்சம் நிறுத்துங்க, ரமேஷ் நிறுத்துங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி.
இருகரம் கூப்பி இன்முகத்துடன் தன்முக நாயகன் வந்து கொண்டிருக்கின்றார். வளர்ச்சியின் நாயகன் வந்து கொண்டிருக்கின்றார். தாமரையின் நாயகன் வந்து கொண்டிருக்கின்றார். அண்ணாமலை IPS அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். வேண்டும் மோடி மீண்டும் மோடி என இதோ நமது பகுதியில அண்ணாமலை IPS அவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார். வாக்காளர்களை தாமரையின் நாயகன் வந்து கொண்டிருக்கின்றார். உங்கள் வீட்டு பிள்ளை வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆர்ன் அவர் வந்ததுல இருந்து ஆர்ன் அடிச்சுட்டே தான் இருக்காரு.
எங்களை எல்லாம் ஊக்கமும் உற்சாகமும் செய்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றி.
தோலை துண்டு போடக்கூடாது.
முதல் சின்னம் தாமரை சின்னங்க. முதல் பட்டது தாமரை பட்டது. தாமரை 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 என இருகரம் கூப்பி இன்முகத்துடன் பன்முக நாயகன் வந்து கொண்டிருக்கின்றார். வளர்ச்சியின் நாயகன் வந்து கொண்டிருக்கின்றார்.
எங்கேயும் நிக்க வேண்டாம், எங்கேயும் இருக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா போலாம்.
மீண்டும் மோடி, மீண்டும் மோடி என தாமரையின் நாயகன் வருகிறார், தவ புதல்வன் வருகிறார், இளைஞர்களின் வளர்ச்சி நாயகன் வருகிறார். வாக்காளர்கள் கவர்ச்சி அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு வளர்ச்சி அரசியலுக்கு வாருங்கள் இளைஞர்களே என அண்ணாமலை அழைக்கிறார். ஆற்றல்மிகு சகோதரன் அழைக்கிறார், புரட்சி தலைவன் அழைக்கிறார், பொன்மன செம்மல் அழைக்கிறார். தமிழகத்தின் தலையெழுத்தை மாற்றி எழுதும் வல்லமை படைத்த அண்ணாமலை அழைக்கிறார், தாமரையின் நாயகனாய் அழைக்கிறார். உலகம் போற்ற முத்தமிழ் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் அண்ணாமலை IPS அவர்கள் அழைக்கிறார். தாமரை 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 வேண்டும் மோடி, மீண்டும் மோடி என தாமரையின் நாயகனாய் இளைஞர்களின் வளர்ச்சி நாயகன்.
ஆனா கொஞ்சம் முன்னாடி போகணும், தயவு செய்து போக, வேகமா போக. தாமரை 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 என்று கேட்டு தாமரை சின்னத்திலே வாக்குகளை கேட்க வருகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளினுடைய வெற்றி வேட்பாளர் வருகிறார், திரு அண்ணாமலை வருகிறார். அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வணக்கத்துக்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே, நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே அண்ணா நன்றி, நன்றி, உங்க ஆதரவு.